வணக்கம். வீடுங்கிறது ஒரு பெரிய கனவு. அந்த கனவு இல்லம் எப்படி இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஒரு கற்பனையில் வச்சுருப்பீங்க. அது போன்ற நீங்கள் எதிர்பார்க்குற கற்பனைக்கு உண்டான ஒரு வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தான். இதை பற்றி பார்ப்பதற்கு முன் Salem MVM real estate சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவில் தெரிகிற இந்த வீடு பாருங்கள். நம்ம கோரிமேட்டில் தாங்க இந்த வீடு இருக்குது. அற்புதமான எலிவேஷன் அமைப்போட இந்த வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீட்டில் பாருங்கள், பெரிய இனோவா காரே பார்க் பண்ணலாங்க. கார் பார்க்கிங்கு கூட பால் சீலிங் வசதி அமைச்சிருக்காங்க. காம்பவுண்ட் எல்லாம் டைல்ஸ் பாருங்கள், பெரிய பெரிய டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. எல்லாம் பாருங்கள், எலிவேஷன் பாருங்கள். டோர் எல்லாமே தேக்கு டோருங்க, ஜன்னல் தேக்கு. இந்த வீடு வந்து மிக சிறப்பான வடிவமைப்போட இன்டீரியலோட இந்த வீடு இருக்குதுங்க. பாருங்கள், டோருனுடைய ரெண்டு பக்கமும் கிளாஸ் அமைச்சு நீட்டாக அமைப்பாக இருக்குது. இந்த வீட்டில் எல்லா ரூம்ஸுமே பால் சீலிங் வசதி அமைக்கப்பட்டிருக்குது. பாருங்கள், ஹாலு நல்ல பெரிய ஹாலு பாருங்கள். காற்றோட்ட வசதி அதிகமாக இருக்கிற மாதிரி ஜன்னல்கள் அந்தந்த இடங்களில் தேவையான இடங்களில் நீட்டாக அமைச்சிருக்காங்க. பாருங்கள், டிவி வைக்கிறதுக்கு கபோர்டு வசதி அனைத்துமே உங்களுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், ஹாலில் இருக்கக்கூடிய பால் சீலிங் வசதியை பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக அற்புதமாக அதுக்கான லைட்டிங்ஸ் எப்படி அருமையாக பண்ணிருக்காங்க, நீங்களே பாருங்கள். சமையல் ரூமுங்க. சமையல் ரூமில் எல்லாமே கபோர்டு வசதி நீட்டாக பண்ணியாச்சுங்க. இதில் நல்ல தண்ணி இணைப்பு, குடிநீர் இணைப்பு இருக்குதுங்க. பாருங்கள், சமையல் ரூம்லேயும் பால் சீலிங் வசதி வச்சுருக்காங்க. உங்களுடைய பொருட்களை உங்கள் கபோர்ட்லேயே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், புத்தம் புதிய வீடுங்க இது.
அதே மாதிரி பெட்ரூம் பாருங்கள். பெட்ரூமில் முழுசாகவே ஃபுல்லாக ஃபர்னிச்சர் ஒர்க்கு பண்ணிட்டாங்க. அதுலேயும் பால் சீலிங் வசதி அமைச்சிருக்காங்க. இந்த வீட்லிங்க 5 பெட்ரூம் இருக்குதுங்க. அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோடு இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் யாராவது வெளியிலேருந்து வரவங்க அவங்களுக்காக தனியாக ஒரு இண்டியன் டாய்லெட் ஒன்று தனியாக வெளியில் அமைச்சிருக்காங்கங்க. பாருங்கள், படி எல்லாமே கூட தேக்கில் தாங்க போட்டிருக்குது. படியினுடைய கைப்பிடிகள். இதுவும் பெட்ரூமுங்க. கீழே 2 பெட்ரூமுங்க, மேலே 3 பெட்ரூமுங்க. மேலே ஒரு ஹாலுங்க, அது கொஞ்சம் வீடியோ எடுக்கலிங்க. மேலே ஒரு பெரிய ஹாலு. இந்த வீடு வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்புங்களுக்கு நாங்களே இந்த வீட்டை கூப்பிட்டு போய் உங்களுக்கு காமிக்கிறோம். நன்றி, வணக்கம்.